பைரவி, சிவா, ஆறுமுகம் 4 பேரும் சேர்ந்து எப்படியாவது நாங்கள் செழியனை கூப்பிட்டு வந்துடுறோம்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. இங்கே மகா இருந்துட்டு இப்போ தான் நல்ல டைம், எப்படியாவது அன்னபூர்ணி மனசை மாற்றி உன்னை காயத்ரிக்கு கல்யாணம் முடிச்சு வச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு மகா நினைக்கிறாங்க. அன்னபூர்ணி கிட்ட போயிட்டு, என்னக்கா இசைக்கு ஒன்றும் இல்லாதவன் நினைக்கிறீங்களா? இசைக்கு காயத்ரி நல்லா பார்த்துக்குவாங்கக்கா, காயத்ரியை பற்றி அவனுக்கு எல்லாமே தெரியும்லக்கா, அவன் நல்லா பார்த்துக்குவாங்க, அதுக்கு நான் பொறுப்புக்கா, நீங்கள் இசக்கியை நம்பி காயத்ரியை கொடுக்கலாம்க்கா அப்படின்னு சொல்லிட்டு மகா சொல்கிறாங்க. அன்னபூர்ணி வந்துட்டு, என்ன மகா இப்படிலாம் சொல்லிக்கிட்டு இருக்க, இந்த நேரத்தில் எப்படி காயத்ரிக்கு விருப்பம் இல்லாமல் கல்யாணம் பண்ணி வைக்க முடியும் மகா அப்படிங்கிறாங்க. காயத்ரியோட நல்லதை பற்றி தான் அக்கா யோசிக்கணும். இந்த நிலமையில செழியனை கூப்பிட்டு வந்தாலும் அந்த செழியனோட அம்மா அப்பாவும் கண்டிப்பாக காயத்ரிக்கு கல்யாணம் பண்ண மாட்டாங்க. அப்படி கல்யாணம் பண்ணி வச்சா என் பையனுக்கு ஏதாவது ஆயிடுமான்னு சொல்லிட்டு அவங்களுக்கு பயம் இருக்குது. அந்த நிலமையில எப்படி செழியனுக்கு காயத்ரிக்கும் கல்யாணம் நடக்கும்க்கா? நீங்கள் நல்லா யோசித்து பாருங்கக்கா. வேற யாரை கல்யாணம் பண்ணி வச்சாலும் அந்த மாறன் வந்து அவங்கள உயிரோட விட மாட்டேன்னு சொல்லியிருக்கான். நாளை பின்ன காயத்ரி பூவும் பொட்டும் இல்லாமல் இருக்கணும்னு நினைக்கிறீங்களாக்கா? இசக்கிய நம்ம வீட்லயே இருக்கிறான், வீட்டோட மாப்பிள்ளையா இருக்கிறான், இசக்கிக்கு எதுவும் ஆகாம நம்மளே பார்த்துக்கலாம், காயத்ரியும் அவன் நல்லா பார்த்துக்குவான்க்கா, நம்ம எதுக்கும் பயப்பட தேவையில்லைலக்கா அப்படின்னு சொல்லிட்டு மகா சொல்றாங்க. அன்னபூர்ணி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. சொல்லுங்கக்கா, இசக்கிக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருவோமா? மணமேடை வரைக்கும் வந்துட்டு கல்யாணம் நினைச்சுன்னா எப்படி காயத்ரியால தாங்க முடியும்க்கா, அதுக்காக தான் சொல்றேன் அப்படிங்கிறாங்க மகா. உடனே அன்னபூர்ணி காயத்ரி கிட்ட, காயத்ரி உனக்கு இந்த கல்யாணத்துல சம்மதமா அப்படின்னு கேட்குறாங்க. உடனே காயத்ரி அழுதுகிட்டே இருக்கிறாங்க. அக்கா அவகிட்ட எதுக்குக்கா கேட்டுட்டு இருக்கீங்க, நீங்க சொன்னீங்கன்னா காயத்ரி சம்மதிப்பாக்கா அப்படின்னு மகா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே அன்னபூர்ணி காயத்ரிக்கு கல்யாணம் சரி நீ இசக்கியை கல்யாணம் பண்ணிக்கோ காயத்ரி, அதான் உனக்கு நல்லது அப்படின்னு சொல்லிட்டு அன்னபூர்ணி முடிவு பண்றாங்க. இந்த நேரத்துல காயத்ரிக்கும் இசக்கிக்கும் கல்யாணம் பண்றதுக்காக மணமேடையில போய் உட்கார போறாங்க. முகூர்த்த நேரம் முடிய போகுது அப்படின்னு சொல்லிட்டு இசக்கிக்கு ரொம்ப சந்தோஷம், மகாவுக்கும் ரொம்ப சந்தோஷம். சிந்து பைரவியும் சிவா ஆறுமுகமும் எப்படியோ செழியனை கண்டுபிடிச்சி கூப்பிட்டு வந்துடுறாங்க. கூப்பிட்டு வந்து கல்யாணத்தை நிறுத்துங்க, நாங்கள் மாப்பிள்ளையை கூப்பிட்டு வந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உன்னை அன்னபூர்ணி, பைரவி வந்துட்டீங்களாம்மா எல்லாரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எதுக்காக அத்தை இப்படி ஒரு முடிவு எடுத்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு பைரவி கோவமாக கேட்டுட்டு இருக்காங்க. உன்னை அன்னபூர்ணி, எனக்கு என்ன பண்ணன்னு தெரியலம்மா அப்படிங்கிறாங்க. இசக்கி முதல்ல எந்திரிச்சு வர சொல்லுங்க, செழியனை காயத்ரி கழுத்தில் தாலி கட்ட சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு பைரவி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. மகா செம கோவத்தோட பார்த்துட்டு இருக்காங்க. இந்த சீரியல் எப்படி இருந்தால் நல்லா இருக்கும் நீங்கள் நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.